இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி, சனி, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இந்த 2 நாளில் 30 முதியோர் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி நல்லது செய்ய பணம் வேண்டாங்க. உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான், சாரி, உங்கள் அன்பான மனசு தான் கடவுள். இன்றைக்கி எனக்கு கால் வந்தது. இன்றைக்கி 18/7/24க்கு ஒரு ரூபாய் மனிதனுக்கு கால் வந்தது. ஹலோ சார், சொல்லுங்கள் சார். சார் ஆமாம் சார், ஆமாம். 15 சாரி, 15 வேலம்பாளையம். இல்லை இல்லை, மங்களம், மங்களம் சார். 30 முதியோர் சாப்பாடு போட போகிறோம் சார், 21ஆந்தேதி. அப்படி சரி சார், ரொம்ப thanks sir, thanks sir, thanks sir. Sir ஆமாம் சார். ஆ சரி சார், ஆ சரி சார். ஒரு ரூபாய் மனிதன் மனித கடவுளுக்கு கால் பண்ணார். ஹலோ சார், ரொம்ப thanks sir, thanks sir, thanks sir. அந்த மனித கடவுள் அனுராகவி யூனிட்டு 1 கெச்சோல தினேஷ் சார், உங்களுடைய அன்புக்கு நன்றி. நல்லது செய்ய பணம் வேண்டாம் சார், உங்கள் மனசு இருந்தாலே போதும். ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். வருகிற 21ஆந்தேதி 30 முதியோருக்கு நல்லது நடக்கும். கம்பேக் மனிதநேயம் வருவார். 15ஆந்தேதி எனக்கு நடந்த அவமானம் 16, 17 2000 ரூபா வசூல் பண்ணியிருக்கேன். 30 முதியோர் பசியை போக்க. கம்பேக் மனிதநேயம். பரவாயில்ல. 15ஆந்தேதி எனக்கு அந்த வாய்ப்பு தந்திருந்தா ஒரு குழந்தை படிப்புக்கு நான் உதவி பண்ணியிருப்பேன். எனக்கு அந்த வாய்ப்பு தரல. ஆனால் கடவுள் எனக்கு 2 நாளில் 2000 ரூபா எனக்கு தந்திருக்காரு. அது 21ஆந்தேதி அந்த 2000 ரூபா 30 முதியோர் பசியை போக்க உதவும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள்.